இந்த குளிக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப அலர்ஜியா இருக்கு, நான் குளிக்க வரமாட்டேன்னா. இதை பார்த்துட்டு யசோதை கேட்கறா, என்னடா சாப்பாடு கூட வேண்டாம் ஆனாலும் குளிக்க மாட்டேங்கிறியே, ராமனாக அவதாரம் பண்ணது நீதானே, நின்ற மராமரம் சாய்த்தாய். அடுத்த வரி பாருங்கோ, இவனை ராமனாக அட்ரஸ் பண்றாளாம். இது அற்புதமான வியாக்கியானம். சுக்ரீவன் என்ன பண்றான், ராமனுக்கு வாலியை அழிக்கக்கூடிய அந்த வீரமும் வலிமையும் இருக்கான்னு சோதிச்சு பார்க்கணும்னு நினைச்சான். அதனால ராமனை 7 மரங்களுக்கு அருகில் அழைத்து சென்று உன் பாணத்தால் நீ ஒரு மரத்தை பிளந்து காட்டுமா. ஆனா ராமனோ ஒற்றை பாணத்தால் அந்த 7 மரங்களையும் பிளந்து சாய்த்தான். அதைத்தான் நினைவு கூறுகிறாள் என்று மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். ஏன்னா மரம்னா நமக்கு நிறைய மரம் ஞாபகம் வரலாம், ஆனா இந்த கான்டெக்ஸ்ட் படி செய்த வியாக்கியானம் நின்ற மராமரம் சாய்த்தாய் அன்று சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காக நாராயணன் தான் ராமனா வந்திருக்கான். இந்த நாராயணன் ராமனாக வந்த நாராயணனுக்கு அந்த வாலியை அழிக்கும் ஆற்றல் உண்டு நிரூபிக்க அந்த 7 மரங்களையெல்லாம் சாட்சியப்பா, நாராயணன் தான் ராமன்னு 7 மரத்தை சாட்சி நிரூபிச்சுட்ட, அந்த ராமன் தான் கிருஷ்ணன் நிரூபிக்கணும்னா கொஞ்சம் நீராடுடா. ஏன்னா ராமாவதாரத்துல எவ்வளவு ஆச்சாரமா வசிஷ்டருடைய சிஷ்யர்னு சொல்லிண்டு சீதையோட பட்டுப்புடவை கூட மேல படாதபடி வேட்டியை இழுத்துண்டு அப்படியெல்லாம் நடந்த நீ இப்ப குளிக்க வாடான்னு கூப்பிட்டா வெண்ணையே கிடைக்காட்டாலும் பரவாயில்ல குளிக்க வர மாட்டேங்கிறியே, நீராட வான்னா. கிருஷ்ணன் சொன்னான், ஓ அப்படியெல்லாம் நிரூபிக்கணும்னா இப்ப வேண்டாம், எனக்கு பர்த்டே வரட்டும், என் பிறந்த நாள் அன்னைக்கு நீராடுறேன்னா. உடனே யசோதை சொன்னாலாம், நீ பிறந்த திருவோணம் இன்னைக்குதான்ப்பா உன் பிறந்த நாள்னா. அப்படியா, இன்னைக்கு என்ன நட்சத்திரம்னு கேட்டான். திருவோணம், நீ பிறந்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், சிரவண நட்சத்திரம்னா. கிருஷ்ணன் பார்த்தான், ச்சே என் நட்சத்திரம் கூட உனக்கு தெரியல பாரு, எனக்கு ரோஹிணி நட்சத்திரம்னா. யசோதை சொன்னா, எனக்கு வேதம் நன்னா தெரியும், வேதத்துல சிரவண நட்சத்திரத்துக்கு விஷ்ணு தேவதான்னு சொல்லியிருக்கு. அதாவது திருவோணம் சிரவணம்ங்கிற நட்சத்திரம் சொல்றோம் இல்லையா, அது நாராயணனுடைய நட்சத்திரம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால பெருமாளுடைய மற்ற அவதாரங்களிலும் கூட சிரவணத்தையே அவர் நட்சத்திரம்னு சொல்வதிலே பாதகம் இல்லை. அதனால இப்ப பெரியாழ்வார் யசோதை, அந்த யசோதை சொல்கிறாள், நீ பிறந்த திருவோணம், நீ பிறந்த நீ அவதரித்த நட்சத்திரமாகிய திருவோணம் சிரவணம் வேதமே சொல்லியிருக்கு ஓ நட்சத்திரம்னு, அந்த திருவோணம் இன்று, அதனால இன்று நீ நீராட வேண்டும். அந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. நீ மத்த நாள் நீராடு நீராடாம போ, பிறந்த நாள் அன்னைக்காவது குளிக்கணுமா இல்லையா? இன்னைக்கு நீ நீராடித்தான் ஆகணும்னா கிருஷ்ணன் பார்த்தான், அச்சோ நம்மளை புடிச்சிடுவோம் போல இருக்கே அப்படின்னா ஓடலான்னு ஓட பார்த்தான். எம்பிரான் என்னுடைய நாயகனே, பேருக்கு தாண்டா நான் அம்மா நீ குழந்தை, உண்மையில இந்த உலகத்துக்கே நாயகன்னா அது நீதான். அப்ப எம்பிரான் என்னுடைய நாயகனே ஓடாதே, ஏ ஓடாதே இங்க வா, அப்புறம் நீ ஓடுனா என்னால பிடிக்க முடியாது. எம்பிரான் ஓடாதே வாராயின்னு ஓட விடையாதபடி கிருஷ்ணனை பிடித்து இழுக்க பார்க்கிறாள் யசோதை. அப்பவும் நம்மாள் மசிவானா?